Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வந்து நாக்கு அரிக்காமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிழங்கு புளிக்குழம்பு செய்யும்போது கருணக்கிழங்கை நம்ம வாங்கி உடனே செஞ்சிடக்கூடாது. அப்படி செய்யும்போது தான் நாக்கு அரிக்கும். இந்த கருணக்கிழங்கை வாங்கி நம்ம ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் காய போட்டு எடுக்கும்போது நாக்கு அரிக்காது. கருணக்கிழங்கு வந்து ஒரு குக்கரில் சேர்த்து ஒரு விசில் மட்டும் விடணும். ஒரு விசிலே அது நல்லா வெந்துடும். வெந்த உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. சூடான பிறகு அதில் நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது நல்லா வதங்கின பிறகு ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய், ஒரு 5 சின்ன வெங்காயம், கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து குழம்பு மசால் பொடி சேர்த்துக்கலாம். நாம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசால் பொடி சேர்த்துட்டு அதையும் தக்காளியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. மிக்சியும் கழுவிட்டு அந்த தண்ணியும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இப்போ தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி நம்ம கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சை அளவு புளி எடுத்து அதை கரைச்சிருக்கேன். கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா புளியும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு சூப்பராக இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு மூடி இதுவும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வந்த பிறகு நம்ம கடைசியாக கருணக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கொதிச்சிரும். அதோட பச்சை ஸ்மெல், மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச கிழங்கெல்லாம் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கிழங்கு வேக வச்சு அதோட தொலியெல்லாம் நீக்கி இருக்குது. அந்த கிழங்கை வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம கையிலேயே நம்ம மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த கிழங்கு வந்து ஒரு விசிலுக்கே நல்லா வெந்துடும். நம்ம ஈஸியாக மசிச்சு விட்டுடலாம். இப்போ நம்ம எல்லா கிழங்கையும் இது கூட சேர்த்துடலாம். கிழங்கு சேர்த்த பிறகு நம்ம ஒரு தடவை நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கிழங்கு சீக்கிரமாக கரைஞ்சிரும். அதனால் பொறுமையாக கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். ஏன்னா கிழங்கு மசாலா எல்லாமே ஏற்கனவே வெந்ததுனால நம்ம 2 நிமிஷம் குழம்போடு சேர்த்து கொதிக்க விட்டால் போதும். சூப்பரான கருணக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி. இந்த கருணக்கிழங்கை வந்து நம்ம நிறைய ஊரில் வந்து பிடி கருணக்கிழங்கு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு கருணக்கிழங்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் இந்த கருணக்கிழங்கு புளிக்குழம்பை வந்து நம்ம இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிடும்போது மீன் குழம்பை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கருணக்கிழங்கு வாங்கி ஒரு வாரம் இல்லை 10 நாளைக்கு பிறகு தான் செய்யணும். அப்போ தான் நாக்கு அரிக்காமல் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் கருணக்கிழங்கு புளிக்குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.